tamil cinema வில் இப்படியான சம்பவங்கள் நடப்பது மிகவும் அரிது. இந்த சுவாரஸ்யத்தை பாருங்க. அஜித் த்ரிஷாவுக்கு இடையிலே இப்படி ஒரு ஒற்றுமை என்று நினைப்பீங்க. இருவரும் இணைந்து தமிழ் சினிமாவிலே இதுவரையில் ஆறு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார்கள். அதிலே நான்கு படங்கள் ஏற்கனவே வெளிவந்து விட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு திரைப்படங்கள் வெளியாக உள்ளன. ஜி, என்னை அறிந்தால் மற்றும் இப்போது பிப்ரவரிக்கு வெளிவரப்போகின்ற vidamuyarchi என்ற இந்த மூன்று திரைப்படங்களையும் எடுத்துக்கொண்டால் இப்படி ஒரு ஒற்றுமை இருக்கு. இதில் முதல் வெளிவந்த படம் ஜி. லிங்குசாமியினுடைய இயக்கத்திலே அஜித் த்ரிஷாவினுடைய நடிப்பிலே இரண்டாயிரத்தி ஐந்து பொங்கல் தினத்தன்று வெளிவருவதற்கு திட்டமிடப்பட்ட திரைப்படம். ஆனால் தவிர்க்க முடியாத காரணங்களாலே திட்டமிட்டபடி அந்த படத்தை வெளியிட முடியாமல் போக அதே ஆண்டு பிப்ரவரி பதினோராம் தேதி திரைப்படம் வெளியிடப்பட்டது. அதற்கு பிறகு சரியாக பத்து வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்தி பதினைந்திலே ஜி வி எம் இயக்கத்தில் அதே த்ரிஷா அஜித் ஜோடி மீண்டும் இணைய என்னை அறிந்தால் என்ற ஒரு படம் வெளியாகிறது. இந்த படத்தையும் பொங்கல் தினத்தில் தான் வெளியிடுவதற்கு படக்குழு திட்டமிட்டிருந்தது. ஆனாலும் தவிர்க்க முடியாத சில காரணங்களால் அந்த படமும் வெளியாகவில்லை. பிப்ரவரி ஐந்திலே திரைப்படம் வெளியிடப்பட்டது. தற்போது பத்து வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அதே அஜித் த்ரிஷாவினுடைய நடிப்பில் உருவாகியுள்ள vidamuyarchi திரைப்படமும் கூட இந்த வருட பொங்கலுக்கு வெளியாகும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டு தவிர்க்க முடியாத சில காரணங்களாலே படம் பிற்போடப்பட்டு இப்போது அதே பிப்ரவரி மாதத்தில் ஆறாம் தேதியில் வெளியிடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் வைத்து பார்க்கும்போது அஜித் த்ரிஷா ஜோடி கடந்த இருபது வருடங்களாக பத்து பத்து வருட இடைவெளியிலே படங்களில் நடித்திருக்கிறார்கள். அந்த படங்கள் பொங்கல் ரிலீஸுக்காக காத்திருந்தன. ஆனால் ஏதோ காரணங்களாலே அந்த திரைப்படங்கள் பொங்கல் தினத்திலே திரையிடப்படாமல் போக பிப்ரவரி மாதத்தில் தான் அந்த படங்கள் release ஆகியிருக்கிறது. இன்னொரு விஷயம், இதற்கு முதல் த்ரிஷா இல்லாமல் வேறு நடிகையோடு சேர்ந்து நடித்த திரைப்படங்கள், அதாவது அஜித்தினுடைய திரைப்படங்கள் பிப்ரவரியில் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் அவை எல்லாமே தோல்வி படங்கள் தான். உன்னை தேடி, அசல், வலிமை போன்ற படங்களை சொல்லலாம். இதே பிப்ரவரியில் வெளியாகிய படங்களிலே என்னை அறிந்தால் படம் மட்டும்தான் ஓரளவுக்கு சுமாரான வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. ஏனைய படங்கள் எல்லாமே படுதோல்வி படங்கள் தான். இப்போது vidamuyarchiயும் அதே பிப்ரவரியில் தான் வெளியாக போகிறது. இந்த சென்டிமெண்டை உடைத்தறிந்து வெற்றி பெறுமா இல்லையான்றதை நீங்க கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த video பதிவு பிடிச்சிருந்தா ஒரு Like பண்ணுங்க, subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளை மற்றும் ஒரு நல்ல video வில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.